அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ நீங்க பார்க்க போறது, நாம நிக்கிறது வந்து
அவர் நிறுத்த சொல்ற வண்டியை நிறுத்த சொல்ற, அப்படியே நிறுத்த சொல்ற.
அர்க்கீஸ்வரர் காலனி மெயின் ரோட்ல நிக்கிறோம்.
இல்லை இல்லை, நிற்க நிற்க.
இந்த மெயின் ரோட்ல அர்க்கீஸ்வரர் காலனி குடியிருப்போர் நலச்சங்கத்தின் கடுமையான முயற்சியால் நமது அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய எம்எல்ஏவை சந்தித்து பல முறை சந்தித்து வேண்டுகோள் விடுத்து அதன் அடிப்படையில் இந்த மெயின் ரோட்ல ஒரு போலீஸ் பூத் கேட்டிருந்தாங்க. அந்த போலீஸ் பூத் அதற்காக தன்னுடைய தொகுதி நிதியை ஒதுக்கி ஏறக்குறைய மூணு லட்சத்தி எண்பதாயிரம் நினைக்கிறேன். நமது எம்எல்ஏ அவர்கள் உடனடியாக அந்த கோரிக்கையை ஏற்று இந்த மெயின் ரோட்ல போலீஸ் பூத் அமைக்க ஏற்பாடு செய்துள்ளார். இப்போ நீங்க காட்சியில பார்க்கிறது அந்த போலீஸ் பூத் கட்டடம் கட்ட கட்டமைப்பு நடந்துகிட்டு வருது. இன்னும் ஒரு சில நாளில் அநேகமா எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த கட்டடம் முடிக்கப்பெறும். பிறகு குரோம்பேட்டையினுடைய காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை நண்பர்கள் இவர்கள்லாம் வந்து இந்த இடத்துல மக்களுக்கு பாதுகாப்பாக செயல்படுவார்கள், பாதுகாப்புக்காக இருந்து செயல்படுவார்கள். இதற்கு கோடிக்கணக்கான நன்றிகளை நமது அன்புக்குரிய எம்எல்ஏக்கு தெரிவிக்க வேண்டும். நமது எம்எல்ஏ அர்க்கீஸ்வரர் காலனி வைக்கின்ற முன்வைக்கின்ற அத்தனை கோரிக்கைகளையும் ஏற்றுள்ளார், ஏற்று செயல்படுகிறார். அதுல மற்றொரு சமாச்சாரம் என்னன்னா, கேமரா. கேமரா ஒவ்வொரு தெருவுக்கும் வேணும். இங்க சமூக விரோதிகளுடைய செயல்பாடு இங்க அதிகமா இருக்குது. இதை தடுக்க கேமரா அவசியம், போலீஸ் பூத் அவசியம் என்று கோரிக்கை வைக்கும் போது கேமரா ஒவ்வொரு தெருவுக்கும் நிறுவுவதாக அவர் தன்னுடைய சொந்த தொகுதியினுடைய நிதியை கணிசமாக ஒதுக்கியுள்ளார்.
மொத்தம் அறுபது கேமரா.
ஆனா ஷாக்கிங் என்னன்னா, ஆறு கேமரா தான் இப்போ கிடைக்கும் போல இருக்கு. நாங்க வேண்டுகோள் வைக்கிறது ஒவ்வொரு தெருவுக்கும் அவசியம். ரொம்ப சென்சிட்டிவ் பிளேஸ் அர்க்கீஸ்வரர் காலனி. இங்க மற்ற சமாச்சாரங்கள் ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் இதனுடைய ஆதிக்கம் இந்த பகுதியில அதிகம். அதை தடுக்கத்தான் போலீஸ் பூத்தும் கேமராவும் கேட்டிருக்கோம். ஆனால் ஆறு கேமரா போதாது. அதனால மேலும் மேலும் அவர்கள் எம்எல்ஏ அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின்படி கேமராக்களை அனைத்து தெருக்களிலும் பொருத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். மேலும் அர்க்கீஸ்வரர் காலனியுடைய மெயின் பிரச்சனை என்னவென்றால், இந்த காவா பாக்குறீங்க, இந்த காவாவை பாருங்க, காவா எல்லாம் மூடிட்டாங்க. அங்கங்க ரேம்பை போட்டு மூடப்பட்டதனால் பதிமூணு ஏரியாவினுடைய கழிவுநீர் அத்தனையும் இங்க வந்து தேங்குகிறது. அது மழை காலத்துல எக்கச்சக்கமான பாதிப்பு இந்த மக்களுக்கு ஏற்படுகிறது. இதை தடுக்க வேண்டும் என்றால் இந்த கால்வாயை மூடிய கால்வாயாக வர வேண்டும். இந்த ரேம்ப் எல்லாம் அகற்றிவிட்டு ஒரே சரியாக கட்டன் கவர் பாணியில அந்த கால்வாயெல்லாம் மூடி தந்து முதல்ல தூர் எடுக்கணும். அதுல இருக்கிற கழிவுகள்லாம் எடுத்து போட்டுட்டு அதை கட்டமைச்சு அதை மூடி போட்டு மீண்டும் தண்ணி ஒழுங்காக முறையாக செல்வதற்கான ஏற்பாடுகளை தாம்பரம் கார்பரேஷன் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம எம்எல்ஏக்கு வைக்கிறோம். மேலும் அதே மாதிரி இந்த எலக்ட்ரிக் போஸ்ட், லேம்ப் போஸ்ட், அந்த விளக்கு கம்பங்கள் ரொம்ப துருபிடிச்சிருந்தது. இவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்ததன் விளைவாக நமது எலக்ட்ரிசிட்டி போர்டினுடைய ஆய்வாளர் வந்து பார்த்து உடனே அதை ரீப்ளேஸ் பண்ணி அதை புதுசா போட்டிருக்கிறது நாங்கள் வரவேற்கிறோம், அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அதே சமயத்தில் பழைய போஸ்டர்களை உடனடியாக எடுத்தாகணும். பழைய போஸ்ட்ல இருக்கிற லேம்பை எடுத்து புது போஸ்ட்ல பொருத்தணும். ஆனா இந்த குறை இருக்கு. தயவு செய்து மின் வாரியம் இந்த கோரிக்கையை ஏற்று செயல்படுவார்கள் என்று நம்புகிறோம். வேற என்ன?